Welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, Erode மாவட்டம் கோபிக்கு பக்கத்தில் இருக்கிற கோசனம், சின்ன கோசனம், அதாவது நம்பியூர் பக்கத்தில் இருக்கிற சின்ன கோசனம் அருள்மிகு பூதநாச்சி அம்மன் நடராய சுவாமி திருக்கோயில். இது வந்து தலையூர் காளி வம்சம் என்று அழைக்கப்படுகிற வேட்டு கவுண்டர்களால் நடத்தப்படுகிற ஒரு கோயில். இதில் வந்து ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் ஆடி மாதம் கெடா வெட்டி பொங்க வச்சு ஆடி பொங்கல் திருவிழா பண்ணுவாங்க. அந்த திருவிழா வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கடாய் நேர்ந்து விடுறவங்க, கோழி நாட்டுக்கோழி நேர்ந்து விடுறவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதலுக்காக வந்து கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க. அப்படி தான் வந்து நம்ம விவசாயி வந்து ஆட்டுக்குட்டி நேர்ந்து விட்டுருந்தாரு இந்த வருஷம். சரின்ட்டு அந்த கிடாயை வந்து கொண்டு போய் கொடுக்கணும். நமக்கு வந்து கோயிலுக்கு வந்து வியாழக்கிழமை கிடா விருந்து போடுறாங்க அப்படின்னா புதன்கிழமையே வந்து போய் சேரணும் கிடாயெல்லாம். இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இந்த ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்குன்னு கிடாய் விட்டுட்டாங்கன்னா அவங்கெல்லாம் அதை கட்டி வைக்கவே மாட்டாங்க. அது வந்து கிடாய் வந்து சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கும். அதை வந்து யாருமே வந்து அந்த கோயிலுக்கான பூதநாச்சி கோயிலுக்கான கிடாய் அப்படின்னா யாருமே வந்து அந்த கிடாயை வந்து திருட மாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்க. திருடர்களே பயந்துக்குவாங்க. அப்புறம் வருஷம் ஆடி மாதம் வந்துச்சுன்னா அந்தந்த கிடாய்ங்க எந்தெந்த ஊரில் இருக்கோ, யார் யார் வேண்டிக்கிறாங்களோ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதுங்களாம். கிடாய்ங்க வந்து நேரடியாக வந்து கோயிலுக்கு கிளம்பி டைம் ஆனால் கோயில் சாட்டுன்னு அந்த கோயிலுக்கு கிளம்பிருமாமா. அப்படி ஒரு வரலாறு இருக்குது. இல்லைன்னா பஸ்ஸில் ஏறி போயிடும் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த கிடாயை வந்து கொண்டு போய் கோயிலில் விட்டுடலாம் அப்படின்ட்டு புதன்கிழமை சாயங்காலம் கிடாயை வண்டியில் வச்சுட்டு விவசாயி ஏறிட்டார். இப்போ இந்த கிடாயை கொண்டு போய் விட்டுடலாம். இப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆல்ரெடி செவ்வாய்க்கிழமையே கொண்டு வந்துட்டாங்க கிடாய் அப்படின்னாங்க. ஆனால் கோயில் நிர்வாகம் வந்து எல்லாத்தையும் பராமரிக்கிறோம்ல அப்படின்ட்டு நம்ம வந்து புதன்கிழமை சாயங்காலம் கொண்டு போகலாம் அப்படின்ட்டு புதன்கிழமை சாயங்காலம் கொண்டு போய் கிடாயை விட்டாச்சு. இப்போது நைட்டு வந்து ஒரு 10:30 இருக்கும். 10:30க்கு வந்து நம்ம 8:30க்கே வந்து கோயிலுக்கு போயிடலாம், எல்லா இரவு நிகழ்ச்சிகள் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் தூறல் மழை வந்து வேலையை கெடுத்துருச்சு. அப்புறம் சரின்ட்டு 10:30க்காட்ட தான் கோயிலுக்கு போனோம். அப்போ வந்தும் பார்த்தாங்கன்னா பக்தர்கள் எல்லாம் அவங்கவுங்க கிடாயை வந்து பிடிச்சிட்டு கோயிலுக்கு வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து அப்போ தான் ஒரு 12 மணி வரைக்குமே கிடாய் வந்துட்டே இருந்துச்சு கோயிலுக்கு நிறையா. இதுதான் ஊர். இது வந்து சின்ன கோசனம், நம்பியூர் பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து வீட்டு கோயில் அப்படிம்பாங்க. வீட்டில் ஊர் எங்கே இருக்கோ ஊர், ஒரு கோயில் இருக்கும். இப்போ வீட்டு கோயில் பக்கம் தான் எல்லாருமே கொண்டு வந்து கிடாயை விட்டுருவாங்க. அப்புறம் இங்கிருந்து படைக்கலம் போகும். வீட்டு கோயிலேருந்து பூதநாச்சியம்மன் கோயில் மெயின் கோயில் வந்து பார்த்திங்கன்னா காட்டில் இருக்கும். அதை காட்டு கோயில் அப்படிம்பாங்க. வீட்டிலேருந்து படைக்கலம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் போகும்போது 10:30 ஆயிரம் காட்டி அவங்க டைமுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. தூறல் மழை இருந்தாலும் பரவாயில்லன்னு. சரி நம்ம அதை பார்க்க முடியல. சரி இங்கே என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னு பார்க்கலான்னு போய் வீட்டு கோயிலில் பக்கத்தில் பார்த்துட்டு இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கெடாய் வந்து நேர்ந்து விட்டவங்கெல்லாம் வந்து அந்த அன்னைக்கு அவங்க கெடாயை வெட்டணும் அப்படிங்கிறக்காக வந்து துளுக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. துளுக்குன்னா வந்து என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து தெளித்து விடுவாங்க கிடாய்க்கு. அப்புறம் வந்து எந்த கிடாய் துளுக்குதோ அந்த கிடாய் கொண்டு போய் அவங்க கோயில் வாசலில் வந்து கட்டிடுவாங்க. இங்கே வீட்டு கோயிலேருந்து காட்டு கோயில் கொண்டு போய் கட்டிடுவாங்க. இங்கே ஒரு பெரிய கிடாயி ரொம்ப நேரம் துளுக்காமல் நின்றுச்சா என்னென்னு தெரியல, ஆடிட்டே இருந்துச்சு. அவங்க பிடிச்சி 2 ஆள் பிடிச்சி வச்சுருந்தாங்க. இருந்தாலும் அது இழுத்துட்டு பண்ணிகிட்டு இருந்தது. அப்புறம் அந்த சைடு வர்றவங்களெல்லாம் வந்து இவங்க தீர்த்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க. எந்தெந்த கிடாய் துளுக்குதோ அவங்க உடனே கொண்டு போயிடுவாங்க. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி நம்ம இதை பார்த்தாச்சு அப்படின்ட்டு அந்த சைடு போய் சமையலெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு கிடாயெல்லாம் மொத்தமாக எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு நம்ம அந்த சைடும் போனோம். இது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வெள்ளாட்டு கிடா மட்டும் தான் கொடுக்கணும்னு இல்லை, செம்மறியாடு கிடாயும் வந்துருந்துச்சு. நிறைய பேர் செம்மறியாடு கிடாயும் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பெரிய கிடாயாக நிறைய பிடிச்சிட்டு வந்தாங்க. ஏன்னா இது 2 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற திருவிழா. பெரிய கிடாயும் வந்துருந்துச்சு. கோழிகளும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி நிறைய கொண்டு வந்து நேர்ந்து விட்டுருந்தாங்க. இப்போ இந்த கோழி கட்டிக்கிற லைன் தான் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்காக கட்டி நிற்கிற லைனு. சரி நம்ம முந்தின நைட்டுங்கனால எல்லாம் கோழி இங்கே கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ சமையல் கட்டுக்குள்ளே போய் பார்த்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரம்மாண்டமாக தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்பளிப்பு நிறையா அரிசியெல்லாம் வந்திருந்தது. ஒரு 10 உருளி வச்சு சமையல் நடந்துட்டு இருந்துச்சு நைட்டு 10:30க்கு. நம்ம அப்படியே போய் பார்த்தோம். அங்கே பாருங்கள் எல்லா அரிசி மூட்டையெல்லாம் அடுக்கி வச்சிருக்கு. இதெல்லாம் வந்து கோயிலுக்கு நன்கொடையாக கொடுக்குறவங்களாம் நிறையா கொடுத்தது. அப்புறம் இங்கே சமையல் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு சாப்பாடு ஆகிட்டு இருந்துச்சு. எல்லாம் விறகு வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தூறல் மழை இருந்தது, இருந்தாலும் பரவாயில்ல. அவங்க வந்து உலை கொதிச்சுட்டு இருந்துச்சு 10 உருளி வச்சு. அப்புறம் இதில் வந்து அரிசியை போட்டு சாப்பாடு ஆக்கி ஆக்கி 1,00,000 பேர்த்துக்கு அன்னதானம் போடுறதா பிளான் பண்ணிக்கிறாங்க. கோயில் நிர்வாகம் மைக்கில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் எல்லாம் வந்து இப்போ உணவு தயாராகிட்டு இருக்கு. சரின்ட்டு நம்ம அதை பார்த்துட்டு இந்த சைடு அப்படியே போனோம்னா ஆட்டு வேண்டுதல் இருந்தவங்கெல்லாம் வந்து ஆடு கொண்டு வந்துக்கிறாங்கல்ல, அதை பார்க்கலாம் அப்படின்னு இங்கே வந்தோம். ஆடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000க்கு மேலே இருக்கும். நம்ம எண்ண முடியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பரவலாக கட்டியிருந்துச்சு. ரொம்ப பரப்பளவில் அதிகமாக இருந்துச்சு. நிறைய பந்தல் போட்டு அந்த சைடு ஃபுல்லாக கட்டியிருந்தது. செம்மறி ஆடு, வெள்ளாடு எல்லா கடாயுமே கட்டியிருந்தது.
இவ்வளோ கிடாயும் சேர்ந்து அன்னதானத்துக்காக பண்ண போகிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் மக்கள் இல்லாமல் வெளியூர் மக்கள் நிறையா பேர் வருவாங்க. இதுதான் முதல் டைமாக நம்ம போய் முந்தின நாள் நைட்டே போய் இதெல்லாம் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் கோயிலுக்கு வந்து பார்த்ததே இல்லை. இப்போ பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா அது வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. எல்லா மக்கள் வந்து எப்படி சாமி பக்தியோடு கொண்டு வந்து ஒவ்வொரு கிடாயும் வந்து மாலை போட்டு கூட்டிகிட்டு வராங்க. எல்லாம் பக்தி பரவசமாக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இது பாருங்கள், ஒரு கிடாயோட பிடிக்காத கிடாய் எப்படி ஆடிட்டு இருக்குது அப்படின்ட்டு முறுக்கமாக. அப்புறம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடை வீதியெல்லாம் வந்து நிறைய கடைங்க வந்துருச்சு கோயிலை சுற்றியுமே. அப்புறம் அலங்காரம் பண்ணுறது அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சீரியல்லாம் நல்லா போட்டு திருவிழா வந்து நல்லா இருந்துச்சு. நல்லா விமரிசையாக விவசாயிகளை கொண்டாடுற மாதிரி மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி எல்லாம் இவங்க வந்து நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நம்ம வந்து அப்படியே தூறல் மலையில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு பாருங்கள், பனை மரமெல்லாம் எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணிக்கிறாங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் டீ குடிச்சிட்டு கோயில் வந்து அப்போ சாமிக்கு வந்து பூஜை நடக்கலை. சரின்ட்டு நம்ம வந்து வெளியவே சுற்றி பார்த்துட்டு அங்கே வந்து கும்பிட்டு எல்லாம் மக்கள் கற்பூரம் வச்சுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் அங்கேயே கும்பிட்டுட்டு அப்புறம் அந்த சைடு எந்தெந்த கிடாய் துளுக்குச்சோ அந்த துளுக்குன கிடாயெல்லாம் வந்து இங்கே அவங்க கிடாய்க்காரர் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வீட்டு கோயில் வந்து எந்தெந்த கிடாய் வந்து துளுக்குச்சோ அந்த கிடாயெல்லாம் இங்கே வந்துருச்சு பாருங்கள். இங்கேயே கிட்டத்தட்ட நிறைய கிடாய் இருக்குது. எல்லோரும் காத்திருக்கிறாங்க. கோயிலுக்கு சார்ந்தவங்க வந்து இவங்க வந்து பூஜை பண்ணுறதுக்காக பொங்கல் ரெடி பண்ணுறதுக்காக இங்கே தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பொங்கல் பானையெல்லாம் வச்சு அதுக்கு பொட்டு போட்டு பூ வச்சு இப்போ வந்து அரிசி களைஞ்சு தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இவங்க பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறது. இப்போ நம்ம இதுன்ட்டு சரி என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். 4 சைடு நல்லா மறைச்சி கட்டிட்டு பெரியவங்கெல்லாம் வந்து பொங்க பானையெல்லாம் தயார் பண்ணிவிட்டு 2 பொங்க பானை வச்சுக்கிறாங்க, 2 அடுப்பு. அதில் வந்து அரிசி களைஞ்சி ஊற்றிட்டாங்க. இப்போ வந்து நீ பற்ற வைப்பாங்க. அது வந்து பற்ற வைக்கிறதுக்கு அவர் வந்து கற்பூரத்தை வச்சு தான் பற்ற வைக்கணும் அப்படின்ட்டு கற்பூரத்தை வந்து வைக்கிறாரு. இதை வந்து பெண்கள் தான் வந்து துவைக்க வைக்கிறாங்க. அவங்க கற்பூரத்தை பற்ற வச்சு பொங்க பானையை கும்பிட்டு துவைக்க வச்சுட்டாங்க. இனி பொங்கல் வந்து தயாராகிரும். இந்த பொங்கல் தயாரானதுக்கப்புறம் சாமிக்கு வந்து இன்னும் 2-3 பூஜை இருக்குது அப்படின்னாங்க. படைக்கலம் போகும் அப்படின்னாங்க. அப்புறம் சாம்பவம் பூஜை இருக்குது அப்படின்னாங்க. அந்த பூஜைக்கெல்லாம் வந்து லைட் ஆஃப் பண்ணிடுவோம் நைட்டில் அப்படின்னாங்க. 1 மணிக்கு நடக்கும் போல். அந்த பூஜைக்கு வந்து லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. கடைக்காரர் யாருமே லைட் போடக்கூடாது அப்படின்னு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து நம்ம யாருமே பார்க்கக்கூடாதாமா அந்த பூஜையெல்லாம். அது வந்து சரின்ட்டு நம்ம 11:45 ஆயிடுச்சு. இவங்க பொங்கல் வச்சுட்டு இருக்கும்போது நம்ம நீ அப்படியே கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டு காலையில் வரலாம் அப்படின்ட்டு போனோம். அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்தாலும் நிறைய மக்கள் வந்து எல்லாம் தூரி ஆடிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ராட்டன தூரிகள்லாம் நிறையா வந்துருந்தது.
நைட்டில் வந்து காற்றோட்டமாக ஆடி மாதத்தில் வந்து நல்லா காற்று வருதா, எல்லாம் வந்து தூரி ஆடிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, நமக்கு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம 12:15க்கு வீட்டுக்கு போகிறோம். சரின்ட்டு இங்கேருந்து கிளம்பி போய் தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் நேரத்தில் குளித்து வரலாம், 7 மணிக்கு வரலான்ட்டு நம்ம கிளம்புறோம். இனி காலையில் வந்து பார்க்கலாம். பாருங்கள், காலையில் நம்ம குளித்து ரெடியாகி வந்தாச்சு. காலையில் வந்து 8:30க்கு கோயிலுக்கு வந்துட்டோம். 8 மணிக்கு வர வேண்டியதாக பிளான் போட்டோம். 8:30க்கு வந்தாச்சு. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வெள்ளம் அலை மோதுது. பாருங்கள், சாமி கோயில் அங்கே இருக்குது. லைன் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நின்றுட்டு இருக்குது. இப்போ நம்மளும் லைனில் நிற்கலாம், லைனில் நின்றுட்டோம். இப்போ வந்து நைட்டு இருந்த கிடாய்களெல்லாம் வெட்டி எடுத்து அங்கே ரெடி பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்கல. இப்போ அது போக கிடாய்ங்க வந்து இங்கே நிறைய கட்டியிருக்கு இந்த மரத்தடியை. அது போக வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு பக்கத்துலேயே 3 டிராக்டர் நின்றுட்டு இருந்துச்சு. வெட்டுற கிடாயெல்லாம் அவங்க இங்கேருந்து சமையல் கட்டு கொண்டு போகிறக்காக நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பக்தர்கள் நிறைய வந்துட்டு இருந்தாங்க. கடகணியில் வாங்குறவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. நேர்த்தி கடன் செய்கிறவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. நன்கொடை கொடுக்குறவங்களாம் நன்கொடை கொடுத்துட்டு இருந்தாங்க திருவிழா கமிட்டிக்கு அன்னதானத்துக்காக. நிறைய பேர் வந்து அரிசி எடுத்து கொடுக்க முடியல, மளிகை சாமான் வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிறலாம் வந்து இங்கே அன்னதானத்துக்கு வந்து நன்கொடை கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே லைனில் வந்து உள்ளே போய் சரி சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலைகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கும். அந்த மாதிரி நிறைய சிலைகள் எல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க பக்தர்கள். அதெல்லாம் வந்து கோயில் முன்னாடியே வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்தோம். பார்த்துட்டு சரி அப்படின்னு பக்கமாக வந்துட்டோம். தேங்காய் பழம் வாங்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் தேங்காயை உடச்சி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எங்கள் கோயில் சார்பு ஒருத்தர் உட்காந்துட்டு அவரை உடச்சி கொடுத்துட்டு இருந்தார். நம்ம வந்து நேரடியாக உள்ளே போய் சாமியெல்லாம் நிதானமாக கும்பிட்டுக்கலாம். அப்படி திருநீர் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு நேரடியாக வெளியே போயிடலாம். இதில் வந்து ரொம்ப நல்லா ரஷ் பண்ணுறதில்ல, யாரையும் பிடிச்சி போங்க போங்க நல்லா தள்ளுறதில்ல, நிம்மதியாக கும்பிட்டு வெளியே வந்துடலாம். நம்ம அப்படியே கும்பிட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா அன்னதான கூடம் அங்கே இருக்குது பாருங்கள். அன்னதான கூடம் வந்து அங்கே வீட்டு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கேருந்து லைன் நிற்குது. இங்கே அங்கேருந்து இங்கே காட்டு கோயில் வரைக்கும் லைன் நிற்குது. கிட்டத்தட்ட 3/4 கிலோமீட்டருக்கு லைன் நின்றுட்டு இருக்குது. காலையில் 8:30க்கே வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. நம்ம கூட்டம் இருக்காது அப்படின்னு காலையில் நிறைய பேர் நினச்சிட்டு நினச்சிட்டு வந்துட்டாங்க போல், கூட்டமாகிடுச்சு. இப்போ எல்லாம் வந்து அன்னதானம் சாப்பிட்றதுக்காக லைனில் போயிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து தீயணைப்பு படையெல்லாம் வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. முன்னேற்பாடை வந்து எல்லாமே வந்து பந்தல் போட்டு வச்சுக்கிறாங்க. அன்னதான கூடம் எல்லாமே மக்கள் வந்து வெயில் அடித்தாலும் சரி நிழலில் உட்காந்துக்கிற மாதிரி, இல்லை மழை பெஞ்சாலும் உள்ளே நின்றுக்கிற மாதிரி. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கடைகள் நிறைய இருந்துச்சு. அப்புறம் வருட வருடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து காடெல்லாம் வெள்ளாமை பண்ணுவாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து வெள்ளாமை பண்ணாமல் வச்சுருந்தாங்க கோயில் திருவிழா கொண்டாடுறதுக்காக. ஏன்னா அப்போ தானே இங்கெல்லாம் அன்னதானம் போடுறதுக்கெல்லாம் இட வசதி இருக்கும் அப்படின்னு. அன்னதானத்துக்கு போகிறது வந்து பார்த்திங்கன்னா 4 வழியாக ஏற்படுத்தியிருந்தாங்க. 4 வரிசையில் நின்று வாங்குற மாதிரி பாக்கு மட்டையை வாங்கிட்டு நம்ம சாப்பாட்டை வாங்கிட்டு வெளியே வந்து சாப்பிட்டோம். சாப்பிடும்போது சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே உள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது அங்கே கிடாயெல்லாம் தோல் வச்சுட்டு இருந்தாங்க. சமையல் அங்கே ஆகிட்டு இருந்தது. அப்புறம் இன்னும் வந்து வெட்டாகாத கிடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பந்தலுக்குள்ளே வந்து நிறையா கட்டி வச்சுருந்தாங்க. நிறைய நின்றுட்டு இருந்தது. அப்புறம் மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, சாப்பிடாம யாரு கூட சாப்பிடாம போகாதீங்க அப்படின்னு.
இந்த வீடியோவில் வந்து பூதநாச்சி அம்மன் திருவிழாவை ஆடிப்பொங்கலை வந்து தலையூர் காளி வாரிசுகள் எப்படி நடத்துனாங்க வேட்டுவ கவுண்டர்கள் அப்படின்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த கோயிலோட வரலாறு தெரிஞ்ச பெரியவங்க யாராவது இருந்தால் நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து எடுத்து ஒளிபரப்புறோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.